என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். கன்மலையே என் அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்பவரே. கன்மலையே என் அடைக்கலமே, என் பலனே என் மீட்பவரே. அசைவுற விட மாட்டீர், அசைவுற விட மாட்டீர். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன், என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். எக்காலத்திலும் உம்மை நம்பிடுவேன், என் இதயத்தை உம்மிடம் ஊற்றிடுவேன். அசைவுற விட மாட்டீர், அசைவுற விட மாட்டீர். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 62, Psalm 62 verse 5. என் ஆத்துமா தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்பியிருக்கிறது அவராலே வரும். Yes, my soul, find rest in God. My hope comes from Him. இந்த வசனம் தாவீது ராஜா நம்பிக்கையோடு கர்த்தரை பார்த்து சொன்னது. அவர் கோலியாத்து கிட்ட மத்தவங்கள மாதிரி பயப்படாம தேவனுடைய நாமத்தினாலே முழுசா அவரையே நம்பி கோலியாத்து ஜெயிச்சார். நீங்களும் நிறைய சோதனையிலையும் பலவித தேவையிலும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த வசனத்தை மறக்காம சொல்லி பழகுங்க. என் ஆத்மா கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு. அமர்ந்திருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நமக்கு சாதகமா எதுவுமே நடக்காது, எல்லாமே தப்பு தப்பா நடக்கிறது போலவே இருக்கும். அது ஒரு இருண்ட காலம் போலதான். ஆனா அது ஒரு பலமுள்ள காலம், நம்மளுடைய விசுவாசத்துக்கு ஒரு பரிசை கொண்டு வர காலம். நீங்க சந்திக்கிற போராட்டத்தையும் யுத்தத்தையும் கர்த்தர் ஜெயமாக மாற்றுவார் என்று நம்பி காத்திருங்க. நான் ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்றேன். ஒரு பெரிய கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருந்தாங்களாம். அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்காக ஏர்போர்ட்டுக்கு போனாங்க. ஆனா ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால ஒரு கார் எடுத்துட்டு அவங்களே ஓட்டிட்டு போனாங்க. அப்ப பெரிய மழை பெஞ்சதுனால அவங்க வழியை மிஸ் பண்ணி எங்கேயோ வழி மாறி போயிட்டாங்க. அங்க ஒரு வீடு இருந்துச்சு. இவங்களுக்கும் டயர்டா இருந்ததுனால அந்த வீட்டுக்கு போனாங்க. அங்க ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க அவரை welcome பண்ணாங்க. அங்க கட்டில்ல ஒரு குழந்தை படுத்து இருந்ததை பார்த்தாங்க. அந்த லேடி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்களும் என்னோட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களான்னு கேட்டப்ப எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு அவரு சொல்லிட்டு அழுது ஜெபிச்சு முடிச்சாங்க. அப்ப அவர் உங்க பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. அப்ப அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைக்கு கேன்சர். இந்த கண்ட்ரில பெரிய டாக்டர் ஒருத்தர் இருக்காராம். அவர் பேர் டாக்டர் மார்க். அவரோட ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாயிடும்னு சொல்றாங்க. அவ்வளவு தூரம் கூட்டிட்டும் போக முடியாது, அவ்வளவு காசும் என்கிட்ட இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அந்த டாக்டர் அதை கேட்டு ஷாக் ஆகி, நீ நேசிக்கிற தேவன் உயிரோடு இருக்காருமா, நான் தான் அந்த டாக்டர் மார்க்குன்னு சொன்னாரு. உடனே அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்தினாரு. எவ்வளவு அதிசயம் பாருங்க. ஜீசஸ் மேல நம்பிக்கை வச்சதுனால எவ்வளவு பெரிய காரியம் நடந்துச்சு. டாக்டரும் ரட்சிக்கப்பட்டாரு. கர்த்தரையே நம்புறதுனால நம்மளை கூட பல பேர் கிண்டல் பண்ணுவாங்க, திட்டுவாங்க. ஆனாலும் நம்ம ஒரு நாளும் அசைக்கப்படுவதே இல்லை. நான் நம்புகிறது அவராலே வரும்னு சொல்லுங்க. இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா, இப்படிப்பட்ட பிரச்சனையில போராட்டத்துல உள்ளவங்களுக்கு அவங்க நம்பிக்கையை பலப்படுத்துங்க ஏசப்பா, ஜெயத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.